நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி 29. எவடி அவ ஏன் புள்ள திங்கிறதுக்கு கணக்கு பார்க்குறவ என்னமோ வந்து ஆக்கி போடுறவளாட்டம் என்று செண்பகம் அங்கு வந்து சேர்ந்தார். பாத்திரத்தை மகனிடம் கொடுத்து, இதுல வழுக்கையெல்லாம் எடுத்து போடுப்பா என்று கொடுத்துவிட்டு செல்வியை முறைக்க நீரஜாவிடம் காலரை தூக்கி காமித்தான். சப்போர்ட் எப்படி என்பது போல். சூப்பர் என்று இவளும் கையால் சைகை செய்தாள். ஆக்கி போடுறதா? அந்த வேலை பார்க்கணும்னு எனக்கு என்ன தலை எழுத்தா? அதை நீங்களே பாருங்க. அடியே, அந்த வேலை பார்க்கலன்னா போகிற வீட்டில் உன் மாமியாட்ட மொத்து வாங்குவ என்று செண்பகம் கூற, ஏன் நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். நான் போகிற ஊரில் ஜொமேட்டோ ஸ்விக்கின்னு இருக்கும், அங்கே போய் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்குவோம். இப்படியே கனவு கண்டுட்டு ஒரு கரண்ட்டு கூட இல்லாத கிராமத்தில் போய் கடைசியில் மாட்ட போகிற. நாங்கள் வைக்கிற சீரில் இந்த மெழுகுவத்தி, தீப்பொட்டி, டார்ச் லைட்லாம் கூட சேர்த்து வைக்கிறோம் என்று கூறி கதிர் சிரிக்க, அதை கேட்ட செண்பகமும் நீரஜாவும் கூட சேர்ந்தே சிரித்தனர். அவனை முறைத்து கொண்டு வேக பெருமூச்சுக்களை இட்டவ, இன்னைக்கு என்ன அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் நான் தான் கிடைச்சனா? நீங்க உங்க பையனுக்கு ஜால்ரா போடுங்க என்று எழுந்தவன் வெட்டி எடுத்து வைத்திருந்த வழுக்கையை கைகளில் அள்ளி மறுகையில் நீரஜாவை இழுத்து கொண்டு வா நாம போகலாம் என்று அழைக்க, ரோசம் வந்தா கூட வந்த வேலையை மூச்சுட்டு தாயா போறா என்றவனிடம் பே என்று பழிப்பு காட்டிவிட்டு சென்று விட்டார். நீரஜாவின் நாட்கள் இனிமையாக சென்றது. செண்பகத்தின் அக்கறை, முத்துப்பாண்டியின் அன்பு, செல்வியின் மற்றும் தோழிகளின் நட்பு, புதிதாக இப்பொழுது பாட்டியின் பாசமும் கிடைத்தது. கதிரும் தங்களது வரவு செலவுகளை எப்படி எழுவது சரிபார்ப்பது என்று கூறி அவளோடு நல்ல நட்பு உருவாகி இருந்தது. தவறு ஏதும் யாராவது செய்துவிட்டால் கூட வேலையாட்களிடம் பேசி சிரித்தபடி அதை சரி செய்த போது ஆதவ் நினைவுக்கு வந்தார். இதுபோல் அவனுக்கு நடத்திருந்தால் அவ்வளவுதான், மற்றவர்களை கதறி கடித்து குதறி இருப்பார் என்று நினைத்து சிரித்துக் கொள்வாள். மாத இறுதியில் கணக்குகளை சரிபார்க்கவென்று பேச துவங்கினால் கூட அங்க அப்படி நடந்தது, இங்க இப்படி நடந்தது என்று கூறி பேசும் சிரிப்புமாக கலகலப்பாகவே வேலை முடியும். அந்த நேரத்தில் எல்லாம் கதிரின் முகத்தில் ஆதவை தேடுவாள். வேலை நேரத்தில் ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் அல்லவா ஆதவ், அதிலும் சிரிப்பு என்பது அபூர்வமான ஒன்று. அதுவும் வேலை நேரத்தில் வாய்ப்பே இல்லை. தன் மனம் கவர்ந்தவனாக இருந்த நிலையில் கூட தன்னிடம் கூட சிரித்து குழைந்து எல்லாம் அவர் இதுவரை நடந்ததே இல்லை. இங்கு ஒவ்வொரு நினைவுகளும் ஆதவை தொட்டுவிட்டே வந்தடையும். இப்பொழுதெல்லாம் பாட்டியின் அறையில்தான் பாதி நேரம் இருப்பாள். கணக்கு நோட்டை எடுத்துக்கொண்டு அங்கு வந்து அமர்ந்து விடுவாள். இங்கே ஏன் வந்த? வாசத்திண்ணையில உட்கார்ந்து எழுதலாம்ல, வெளிச்சமா இருக்கும் என்று அரை மனதாகவே பாட்டி கேட்டாலும், ஏன் இங்கேயும் நல்லா ஜன்னல் வழியா வெளிச்சமா காத்துமா இருக்கு என்றதோடு தன் வேலையை அங்கிருந்தபடியே தொடர்வாள். வேலை இல்லாத நேரத்தில் கிராமத்துல எல்லாம் நிறைய கதை சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுக்கு கதையெல்லாம் தெரியுமா? பாட்டியிடம் அவள் ஆர்வமாக கேட்க, நீ என்ன குழந்தையா கதை கேட்க? அவர் செல்லமாக சலிக்க, நான் குழந்தையா இருக்கும்போது எனக்கு கதை சொல்லவெல்லாம் ஆள் இல்லை. இப்போதானே உங்களை பார்த்துருக்கேன், சொல்லுங்க. ஆமாம், உங்களுக்கு முதல்ல கதையெல்லாம் தெரியுமா தெரியாதா? அவள் மேல் பரிதாபம் எழ உடனே அவள், ஏன் தெரியாது, என்கிட்ட இருக்க ஆயிரக்கணக்கில், உனக்கு நேரம் இருந்தா கேளு, கிடைக்கும் நேரத்திலெல்லாம் வரேன் சொல்லுங்க என்றதோடு பாட்டி கூறும்போது ஆர்வத்தோடு அதை கேட்பதையும் இவள் மகிழ்வோடு நின்றாள். அவர் கதையின் இடையிடையே, இது ஏன் அப்படி நடந்துச்சு, இதை அப்படி செஞ்சிருக்கோம் தானே, இதை இப்படி செஞ்சிருக்க வேண்டியதானே என்று இவள் இடைப்புக, அதெல்லாம் அந்த காலத்துல அப்படித்தான் என்று அவரும் முடிப்பார். இவளுக்காகவே அவரும் தன் நினைவு அடுக்குகளில் சேமித்து வைத்தவைகளை எல்லாம் தூசி தட்டி சரி செய்து புதுப்பித்து கதைகளாக கூறினார். பாட்டியிடம் இப்பொழுது நிறைய மாற்றம். அனைவரிடமும் அமைதியாக பேசுவார். பேரனிடம் என்ன பயிர் போட்டிருக்க, என்ன செய்திட்டு இருக்க என்று விசாரித்து தெரிந்து கொள்கிறார். உண்ணும் உணவு கூட இப்பொழுதெல்லாம் வைக்கும் உணவுகளை முழுவதுமாக உண்டு முடிக்கிறார். இன்னைக்கு இது செய்து கூட என்று தனக்கு பிரியமானதை கூட கேட்டு சாப்பிடுகிறார். செண்பகத்திற்கு அதில் ஏக மகிழ்ச்சி. அத்தை நல்ல விதமா சாப்பிட்றாங்க பாருங்க, சாப்பாடு ஒழுங்கா செலவும். முன்னையெல்லாம் பாத்ரூம் கூட்டிட்டு போகவே 10 நிமிஷம் ஆகும். போயிட்டு வந்த பின்ன கூட உட்கார கூட மாட்டாங்க, உடனே சாஞ்சிடுவாங்க, மூச்சு வேற வாங்கும். இப்போ தூக்கி விட்டா போதும், அழகா மெதுவா நடந்து வந்துடுறாங்க. இப்போவெல்லாம் படுத்தே கிடக்கிறது கூட இல்லை, உட்காந்து கதையெல்லாம் பேசுறாங்க. கணவனிடம் மகிழ்வோடு பகிர அதை அவரும் ஆமோதித்தார். ஆமா ஆமா, நான் கூட நினைச்சேன் பட்டணத்து புள்ள இங்கே தங்க வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்குதே, ஏதோ புது இடத்த பார்க்குற ஆர்வத்தில் இங்கே இருக்குது, இன்னும் கொஞ்ச நாளையில சரி வராதுன்னு ஓடிடும்னு நினச்சேன். ஆனால் அழகாக இங்கே பொறுத்துக்கிட்டு இருந்துடுச்சே. வீட்டில் ஒரு பொம்பளை புள்ள இருந்தா அது ஒரு தனி அழகு தான் என்று சிலாகித்தார் செண்பகம். அதை ஆமோதிப்பாக ஒத்துக்கொண்டார் கணவன். சந்தை போடும்போது அவளை அழைத்து சென்றான் கதிர். இதுதான் எங்க ஊரு மால், உங்களுக்கு தேவையானதையெல்லாம் இங்கே வாங்கிக்குங்க என்று. சரி என்பது போல் வேகமாக தலையசைத்தவள் ஆர்வத்தோடு அதை காண செல்லும் முன், நீங்களும் வாங்கலேன் என்று கதிரை அழைக்க மறுப்பாக தலையசைத்தவன், இங்கெல்லாம் கையை பிடிச்சிட்டு ஒன்னா சுத்திட்டு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்லாம் சொல்ல முடியாது, முதுகுலையே 4 போடுவாங்க, பொட்ட புள்ள கூட என்னடா நட்பு வேண்டி இருக்குன்னு, நீ தனியாவே போமா என்று பவ்யத்துடன் அவன் அனுப்ப இவளுக்கு சிரிப்பு வந்தது. அங்கிருந்து கிளம்பும் முன் எங்கே சுற்றினாலும் வேலையை முடிச்சுட்டு இங்கே வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றா கிளம்பி போயிடலாம் என்று அவனுக்கு சம்மதத்துடன் தலையசைத்துவிட்டு சென்றாள். அங்கு காய்கறி கடைகள், பிளாஸ்டிக் சாமான்கள், மண் சட்டிகள், சமையல் பாத்திரங்கள், மசாலா பொருட்கள் என வீட்டுக்கு தேவையான அனைத்தும் கடை பரப்பப்பட்டு இருந்தன. இடையிடையே அவித்த சோளம், நிலக்கடலை, குச்சி ஐஸ், நீர்மோர், வீட்டு பிஸ்கெட், ரொட்டிகள், தின்பண்ட வகைகளும் இருந்தன. ஒவ்வொன்றாய் பார்த்தபடி வந்தாலே தவிர எதையும் வாங்க தோன்றவில்லை. அனைவரும் இவளையே ஒரு பார்வை பார்த்த பின்பு திரும்ப இவளுக்கு ஜனக்கூட்டத்தில் அவள் மட்டும் தனியாய் இருப்பது போல் ஒரு பிரம்மை. அனைவரும் இவளையே பார்ப்பது போல் ஒரு நெருடல். மனதில் சிறு குறுகுறுப்போடு மண்ணிற்கு கூட வலிக்காமல் மெதுவாக அடியெடுத்து வைக்க சுற்றி பார்த்தபடி வந்தவளுக்கு முதுகில் ஒரு தட்டு தட்ட லேசாகவே இருந்தாலும் யாருடா என்று பதட்டத்தோடு அவள் திரும்பி பார்க்க அங்கு செல்வி, தேவி, ராணி அனைவரும் நின்றனர். இவள் திரும்பவும் ஹே என்று அவர்கள் சத்தமிட கண்கள் விரிய வாய் திறந்து இவளும் ஹே என்று மகிழ்ந்தார். இங்க வருவேன்னு சொல்லியிருந்தா எல்லாம் சேர்ந்தே ஒன்னாவே வந்திருக்கலாம்ல மற்றவர்கள் கூற, எனக்கே தெரியாதே, கதிர் சார் தான் சந்தைக்கு போலான்னு கூட்டிட்டு வந்தாங்க, இதுதான் சந்தையா என்று அவள் கேள்வியோடு நிறுத்த, ஆமா ஆமா இதுதான் எங்க ஊர் சந்தை, மாசம் ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை போடுவாங்க, தேவையானதெல்லாம் ஒரே இடத்துல வாங்கிடலாம், வா வா சுத்தி பார்க்கலாம் என்று இவள் கையை பிடித்தபடி அனைவரும் செல்ல இவளுக்கு இப்பொழுதுதான் சுவாசமே வந்தது போல் தோன்றியது. எந்த குறுகுறுப்பும் இன்றி நிம்மதியோடு அனைத்தையும் பார்வையிட்டபடி வந்தாள். அவளை சுற்றி உள்ள இந்த 3 பேரும் அவளை பொறுத்தவரை ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டத்தில் ஒரு ஹீரோவை யாரும் நெருங்க விடாமல் காக்கும் கருப்பு வடியன் காவலாளி போல ஒரு பிரம்மை. தேவி, ராணி மசாலா பொருட்கள், பிளாஸ்டிக் டப்பாக்கள் என்று வாங்கி கொண்டு இருக்க, நீ ஒன்றும் வாங்கலையா என்று விசாரித்த நீரஜாவிடம், இதெல்லாம் நம்ம ஐட்டம் கிடையாது, அதெல்லாம் அந்த பக்கம் என்று அழைத்து சென்றாள் செல்வி. இவளும் ஆர்வத்தோடு அங்கு செல்ல பெண்களுக்கான அங்கு இருந்தது வளையல்கள், பொட்டு, ரிப்பன், கொலுசு, இன்னும் பல. அங்கு செல்லவும் கலர் கலரான கண்ணாடி வளையல்களை அந்த தாவணிக்கு இது மேட்சா இருக்கும், இந்த தாவணிக்கு இதுதான் சரியா இருக்கும் என்று தேர்ந்தெடுத்தபடி அவள் இருக்க, வா வா நீ மட்டும் ஏன் அங்கேயே நிற்கிற, உனக்கு தேவையானதை வாங்கிக்கோ என்று அழைத்த போதும் சரி என்று தலையாட்டிய விடு வந்தவளுக்கு எதையும் வாங்க கூட தோன்றாமல் ஒவ்வொன்றையும் ரசித்து பார்த்தபடி நின்று கொண்டிருந்தாள். அவர் தன் பாட்டிற்கு தேர்ந்தெடுத்தபடி இருக்க சுற்றும் முற்றும் பார்த்தவள் அடுத்த கடையை பார்க்க அங்கு புகைப்படங்கள் கடைபரப்பப்பட்டு இருந்தன. இவள் அங்கு சென்று விட்டாள். சாமி படங்கள் இருந்தது, திரை நட்சத்திரங்கள், பூக்கள், குழந்தைகள் மற்றும் இயற்கை காட்சிகள் என்று நிறைய இருந்தன. இயற்கை காட்சிகளை எடுத்து பார்த்தவள் அதில் ஒரு சிலவைகளை வாங்கி கொண்டு இருக்க, வளையல் வாங்கி வந்தவள் அதை முடித்து கொண்டு இவள் புறம், ஹே என்ன பண்ணிட்டு இருக்க, சின்ன பிள்ளையாட்டம் செவத்துல படம் ஒட்டி வச்சு பார்க்க போறியா என்று செல்வி கிண்டலாக கேட்க, சின்ன பிள்ளையோ பெரியவங்களோ இந்த மாதிரி அழகான காட்சியெல்லாம் இருந்தா வெறும் சுபத்துல வெட்டி வச்சுட்டு பார்க்கும்போது கூட மனசுக்கு ஒரு குளு குளுப்பு தோணும் தெரியுமா என்று புன்னகையும் கூட, நல்லா குளு குளுன்னு இருமா நீ என்று தேவி முடிக்கும் முன், ஹே குளு குளு, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், சர்பத்து கொடுக்காம போறதா? செல்வி சத்தமிட, ஆமா ஆமா ஒரே வெயிலா இருக்கு என்று ராணியும் சம்மதிக்க, இவ்வளவு நேரம் தெரியாத வெயில் இப்பதான் தெரியுதாக்கும், சரி வாங்கடி என்று அனைவரும் சென்றனர். நன்னாரி சர்பத் வாங்கி அனைவரும் அருந்த வெயிலில் காய்ந்து கிடந்த தொண்டைக்கு அது அமிர்தமாக இறங்கியது. அதற்கு பணம் நீரஜா கொடுக்க யாரும் மறுக்கவில்லை. போலி பசப்பெல்லாம் அவர்களிடம் இல்லை. அடுத்து இருந்த கடையில் அவித்த வேர்க்கடலையும் வெட்டிய மாங்காய்களையும் பொடி தூவி வாங்கியவர்கள் ஆளுக்கு ஒன்றாக எடுத்து தின்றபடி அவரவர் வேலை முடிந்து விட்டதால் வேடிக்கை பார்த்தபடி அங்கு ஓரமாக நின்றனர். அங்கு வந்து சேர்ந்தான் கதிர். இவர்கள் கையில் மாங்காவை பார்த்தவன் முகம் சுளித்து, ஏண்டி தோப்புக்குள்ள தான் வந்து திருடி திங்கிற மாங்காய் போதாதுன்னு இங்கே காசு கொடுத்தோம் அதே திங்கிற என்று கூறினான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.